இந்த வீடியோவில் வந்து நான் கேரளாவில் தங்கி ஒரு ரெண்டு நாள் தங்கியிருந்தேன். அதில் சாப்பிட்ட ஃபுட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறம் வீ அடுத்தடுத்த வீடியோஸில் கேரளா பற்றி சுற்றின இடத்த பற்றியும் உங்களுக்கு விலாக்ஸ் போடுறேன். நான் கேரளா போயிருந்தேன் ஒரு ரெண்டு நாள். அப்போ பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து பாலக்காடு பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் ஷா அப்படின்ற ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேன். பாலக்காடை பற்றி ஒரு ரெண்டு நாள் நான் தங்கியிருந்த வீடியோ, அதோட சாப்பாடு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் டைம் காலையில் போய் இறங்கினோடனே பாலக்காடு பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் சாப்பிட்றது டிஃபன் சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். அங்கே போய் கேட்டால் என்னென்ன இருக்குன்னா ஆப்பம் இடியாப்பம் இருக்குன்னாங்க. இதுக்கு தொட்டுக்க என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளாம் வந்து பரோட்டாக்கு சால்னா சாப்பிட்டவங்க. ஆனால் இங்கே வந்து கடலக்கறி முட்டைக்கறி அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கடலக்கறி ஒன்று முட்டைக்கறி ஒன்று வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. அதே மாதிரி காஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நார்மல் காஸ்ட்டு தான். அடுத்து கண்ணூர் போயிருந்தேன். நம்ம கண்ணூர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்து காலையில் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு கடைக்கு போயிருந்தோம். அந்த கடையில் பார்த்திங்கன்னா வடையும் அப்புறம் பக்கத்தில் இன்னொன்று வச்சுருக்கேன் பாருங்கள், அது என்னன்னு தெரியல, அது கொடுத்தாங்க. அது என்னவோ பேர் சொன்னாங்க, ஆனால் எனக்கு மறந்துருச்சு. நீங்கள் கேரளாவில் போய் சாப்பிட்ருந்தா கண்டிப்பாக அது பேர் என்னன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். டீ குடித்தேன், அதேமாதிரி டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா கட்டஞ்சாயா தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அங்கேயே நம்ம ஊரில் வச்சுருக்க மாதிரி வடை இட்லி எல்லாமே வச்சுருந்தாங்க. அங்கே ரொம்ப ஃபேமஸ் பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கறி அது இதுன்னு. அதுக்கப்புறம் கண்ணூர் பக்கத்தில் வந்து காஞ்சாங்காடு அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு போயிருந்தேன். அங்கே போயிட்டு ஒரு லெமன் சோடா குடிச்சிருந்தேன். அந்த லெமன் சோடாவில் வந்து பச்சை மிளகாலாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த கடைக்கு பேர் பார்த்திங்கன்னா கார்த்திக் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து கரெக்டாக க கண்ணூர் பக்கத்தில் காஞ்சாங்காடு அப்படின்ற இடத்துல ஐயூஎம்எல் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் இந்த ஜூஸ் கடை. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஒரு ஊருக்கு லஞ்சுக்கு போயிருந்தோம், காளிக்கடவு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காளிக்கடவு மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மெஸ்ஸு வீட்டிலேயே வச்சு ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து கேரளாவில் எல்லாருக்கும் அதிகபட்ச பேருக்கு தெரியும், சாப்பாடு வந்து ரைஸ் பெரிய பெரிய ரைஸ் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய ரைஸ் அப்படின்ட்டு. இந்த ரைஸுக்கு வந்து தொட்டுக்க வந்து எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதேமாதிரி முருங்கைக்காய் சாம்பார் அது இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. பெரிய ரைஸாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு சைடில் சாப்பாடு கொடுக்குற மாதிரி அதேமாதிரி கூட்டு பொரியல் மாங்காய் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கேரளா போனீங்கன்னா நான் சொன்ன இடத்துலலாம் ட்ரை பண்ணுங்கள். மீன் ஒன்றும் அவங்க கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோ கேரளா பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். Tata bye bye.